ஏ ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட ஆல்ரெடி brownie வாங்கி சாப்பிட்ட கஸ்டமர் எங்கள் ப்ரௌனியோட டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சி போய் அவங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல்காக ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் brownie sale பண்ணும்போது இந்த அளவுக்கு ரீச் கிடைக்குமா நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு இல்லங்காமல் எனக்கு கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி என்னோடய கஸ்டமர்ஸும் நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7 பீஸ் 50 ருபீஸோட கிளாசிக் brownie வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த கிளாசிக் ப்ரௌனியை நாங்கள் பேக் பண்ணி வச்சாச்சு. அது கூடவே அவங்க 20 ருபீஸோட நட்ஸ் brownie வேணும்னு சொல்லியும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் பேக்கிங்கும் எடுத்து வச்சாச்சு. இந்த பேக்கிங் மொத்தமும் இப்போ சேலிங் போகுது. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இதே மாதிரியே உங்களுக்கு ரொம்பவே சேஃப்டியான ஹெல்த்தியான brownie வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த brownies எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸ் ரேட் மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து கிலோ வைஸ்லையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கிலோ வைஸ்லையும் இந்த மாதிரி brownies வேணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் நட்ஸு கிளாசிக் மட்டும் கிடையாது, நிறைய வெரைட்டி இருக்குது. அது கூடவே ப்ரௌனியில் கப் கேக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கப் கேக் கூட ஆர்டர் பண்ணலாம். நான் கண்டிப்பாக உங்கள் ஆர்டர் எடுத்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சேல் பண்ணுற இந்த brownie பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நல்லாவே சாப்பிடலாம். அவங்க ஹெல்த்துக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ஒரு பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ எதுவுமே ஆட் பண்ணாமல் ஹோம்மேட் பேஸில் நாங்கள் இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால குழந்தைங்க விரும்பி சாப்பிட்லாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது.